எங்க ரெண்டு பேரும் மாதிரியும் நீங்களும் லிஃப்ட்டுக்கு தான் வெயிட் பண்றீங்களா? நான் லிஃப்ட்டுக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்க மட்டுமா? அப்ப எங்க ட்ரெயினரு? அதான் அவர்கிட்டே கேளுங்கம்மா. ட்ரெயினர் சார், என்ன எதுவும் பேசாம அமைதியா இருக்கிறீங்க? நீங்க லிஃப்ட்டுக்காக வெயிட் பண்ணலையோ, வேற யாருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? சொல்லு மச்சி, உன் பக்கத்துல இருக்கிற பொண்ணுக்காக தாம்மா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லு.
சும்மா இரண்டா, ஏற்கனவே அவ என்ன முறைச்சிக்கிட்டு இருக்கா. மணி, நானும் லிஃப்ட்டுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா, இவனும் லிஃப்ட்டுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். வாழ்க்கைங்கிற ஒரு லிஃப்ட் கிடைக்குமாங்கிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். என்னதே?
டேய் லூசு நாய, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மணி, ஜஸ்ட் அவன் சும்மா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கான். நானும் லிஃப்ட்டுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அங்கே பாரு, மூணு லிஃப்ட்டையும் அழுத்தி விட்டாச்சு. இதில் எது ஓப்பன் ஆகுதோ அதில் ஏறிடலாம், சரியா?
அடடி, பிரில்லியன்ட் சார் நீங்க.
சும்மா சும்மா என்ன சார்னு கூப்பிடாத, கமல்னே கூப்பிடு மணி.
அது எப்படி நீங்க தான் டீம் லீடராகவும் இருக்கிறீங்க, ட்ரைனராகவும் இருக்கிறீங்க, எங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு மரியாதை கொடுத்து சார்னு கூப்பிடுறது தானே முறையாகும். பேரெல்லாம் சொல்லி கூப்பிட்டா நல்லா இருக்காதுல்ல. ஆ, பேரை சொல்லி கூப்பிடுறதுனால என்ன மரியாதை குறைய போதுமா? அதெல்லாம் நீ தாராளமா பேரை சொல்லி கூப்பிடலாம். அதுவும் இல்லாம கார்பரேட் கல்ச்சர்ல இதெல்லாம் சகஜமா. ஓ அப்படியா, சரி கருப்பா, சரி கருப்பான்னு அவர் பேரை சொல்லி கூப்பிடுறேன்.
ஏய் என்னடி பேசுற? மணி, அவன் பேரு கருப்பெல்லாம் கிடையாது. கடவுளே, அது நாங்க சும்மா நிக்நேமா வச்சு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அவன் நேம் கருப்பன் கிடையாது.
ஓஹோ, அவர் பேர் கருப்பன் கிடையாதோ? எல்லாரும் கருப்பா கருப்பா கருப்பான்னு கூப்பிடுறதுனால அவர் பேர் கருப்பன் நினைச்சிட்டேனே நானே. சரி, உங்க பேர் என்னப்போ? இந்த கம்பெனிக்கு நீ ஜாயின் பண்ணி ஒரு வாரத்துக்கிட்ட இருக்கும்ல, இன்னுமா என் பேர் தெரியல உனக்கு? என் பேரு குணசேகர். நல்ல குணமான பேரை தான் வச்சிருக்கிறீங்க. அப்ப எல்லாரும் உங்களை குணசேகர் இல்ல குணானே கூப்பிடலாம்ல, எதுக்கு தேவையில்லாம கருப்பன் கருப்பன்னு கூப்பிடுறாங்களா? எல்லாம் என் தலையெழுத்துமா, என்னத்த சொல்றது. இன்னுமா இந்த லிஃப்ட் வந்து தொலைல. வரும் வரும், ஒன்பதாவது ஃப்ளோர்ல இருந்து கீழே வரணும்ல, கொஞ்சம் டிலே ஆகுது போல. அதுவும் சரிதான், லிஃப்ட்டுக்கு நிக்கிற நேரம் படிக்கட்டுலேயே ஏறி போயிடலாம் போல இருக்குது. அப்புறம் நந்தினி மேடம், நீங்க என்ன இவ்வளோ சைலண்டா இருக்கிறீங்க?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் சும்மா பார்த்துக்கிட்டு இருந்தேன், அவ்வளோதான். இதே பதில தான் நீ வந்ததுலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்க. இருக்கிறத தானே சொல்ல முடியும். நார்மலாக இருக்கலாம்ல, ஒரு மாதிரி ஜோன் அவுட்டாகவே இருக்க. யார்கிட்டயும் பெருசாக சிரிச்சு பேச மாட்டேங்கிற. உன் ஃப்ரெண்டுக்கிட்ட கூட நீ பெருசாக பேசி நான் பார்த்ததில்ல. ரொம்ப சைலண்டாகவே இருக்கியே, ஏதாவது ப்ராப்ளமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
இங்க பாருமா, நம்ம ஒர்க் பண்ற ப்ராசஸ் ஜாலி கார்ட். இங்க எல்லாருமே ஜாலியா இருக்கணும் சரியா? இப்படி மூஞ்சி தூக்கி எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காத, சிரிச்சுக்கிட்டு கலகலன்று. அப்படி இருக்கிற பொண்ணு தானே நீனே. என்கேஜ்மெண்ட்ல கூட உன்னை நான் பார்த்தனே, நல்லா எல்லாருக்கிட்டையும் சிரிச்சு தான் பேசிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் என்னம்மா இங்க மட்டும் வந்து ஒரு மாதிரி சைலண்ட் மோட்ல இருக்க?
தெரியல ப்ரோ, ஒரு வேளை புது இடங்கிறதுனால சைலண்டாக இருக்கணும் என்னமோ. போக போக சரியாயிடுவேன். சரியானா நல்லா தான் இருக்கும். சரி, அந்த தேர்ட் லிஃப்ட் ஓப்பன் ஆயிடுச்சு, வாங்க போவோம்.
வர வர ஆளுங்களா இறங்குறாங்க, இப்பயே போய் ஏறிடலாம், அப்புறம் லிஃப்ட் மூடிட போகுது. அப்புறம் நந்தினி, ப்ராசஸ்லாம் நல்லா கத்திக்கிட்டீங்களா? உங்க ட்ரைனர் உங்களுக்கு நல்லா சொல்லி தராரா?
ஆ, அதெல்லாம் நல்லா தான் சொல்லித் தராரு.
அப்படியா? அப்ப ப்ராசஸை நல்லா கத்துக்கிட்டீங்களா?
ம், ஓரளவுக்கு.
சரிம்மா, எந்த டவுட்டாக இருந்தாலும் உங்கள் ட்ரெயினர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. என்ன, உங்கள் ட்ரெயினரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே இந்த கம்பெனியில் ஒரே ப்ராசஸில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். அதனால அவனுக்கு நிறைய நாலேஜ் இருக்குது, நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க சரியா? சரிங்க குணா, நம்ம சொன்ன சரிங்க குணான்னு சொன்னேன். ஐயோ, இந்த கம்பெனியில என் பேரை சொல்லி கூப்பிடுறதுக்கு ஒரு பொண்ணு கிடைச்சிருக்குதேப்பா, ரொம்ப சந்தோஷமா இருக்குதுமா. அடிக்கடி கூப்பிடுன்னு. சரிங்க குணா. தேங்க்ஸ்மா. நீ எல்லாம் இந்த கம்பெனிக்கு முன்னாடியே வந்து சேர்ந்துருக்கலாம். என்னத்த பண்றது, என்கேஜ்மெண்ட் எல்லாம் ஆன பிற்பாடு வந்திருக்கிற, இதுக்கு மேல ஒரு பிரயோஜனமும் இல்லை. என்ன சொல்றீங்க குணா? ஒன்னும் இல்லம்மா, திருமண வாழ்க்கைக்கு வாழ்த்துக்கள் சொன்னேன். ஏங்க அதுக்கிட்ட ஆறு மாசம் இருக்குது, அதுக்குள்ளவே வந்து வாழ்த்து சொல்றீங்க? சும்மா அட்வான்ஸா சொல்லி வச்சோமா. கல்யாணத்துக்கு அப்புறம் வேலைக்கு வருவியா இல்ல எப்படி? வேலையே மூணு மாசம் கான்ட்ராக்ட் தான், ஆறு மாசத்துக்கு கழிச்சு வருவியா வர மாட்டியான்னு கேக்குறீங்க. ஏ கமலையா, எவ்வளவு தெளிவா இருக்குது பாரு அந்த பொண்ணு.
ஆமாண்டா, கிளாஸ்ல கூட அப்படிதான் ரொம்ப தெளிவா இருப்பாங்க, அட்டென்டிவா இருப்பாங்க. நான் ஒன்று சொன்னா அப்படியே பிடிச்சிப்பாங்கடா. நல்லா ஷார்ப்பான மைண்டு தெரியுமா, நல்ல ப்ராசஸை கத்துக்கிட்டாங்க வேற. நான் என்ன கொஸ்டின் கேட்டாலும் ஆன்சர்லாம் பண்ணுவாங்க ஈஸியா.
அப்படியெல்லாம் புழுகாதீங்க கமல் சார்.
புழுகுறானா?
சிச்சி அது இல்ல, நான் என்ன சொல்ல வந்து தெரியுமா? ஆ புகழாதீங்க என்ன, ஃபன் பண்றமா நீ. Thanks. நம்ம ஃப்ளோர் வரப்போது, இறங்குவோம்.
வந்துருச்சா? ஆமா, எட்டாவது ஃப்ளோர் வந்துருச்சு மச்சான். நெக்ஸ்ட் ஃப்ளோர் நம்ம இறங்கணும். டேய் மச்சான், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இன்னைக்கு தொட்டி லீவ்டா.
உண்மையாவாடா சொல்ற?
ஆமாண்டா, வண்டி பார்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா அப்போ ஹரி நின்றுட்டு இருந்தாருங்க. அவர் தான் சொன்னாரு இன்னைக்கு தொட்டி லீவுன்னு.
பா சந்தோஷம்டா, அந்தாலும் வரலல்ல, நிம்மதியா இருக்கலாம்டா. அம்மா என்ன விஷயத்துக்காக லீவ் போட்டானா? அந்தாலும் லீவ் போடுற ஆள் கிடையாதே.
ரீசன் எல்லாம் நான் எதுவும் கேட்கலடா. தொட்டி லீவுன்னதுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இன்னைக்கு நிம்மதியா இருக்கலாம்.
ரொம்ப ஓவரா பேசுறாங்கடி மாமாவை பத்தி.
திமிரு தாண்டி நான் சும்மானே விட மாட்டேன். ஏங்க எதுக்கு நீங்க இப்போ என் மாமாவை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க இந்த மாதிரிலாம்?
மச்சான் இந்த பசங்க இருக்கிறதையே மறந்துட்டோம்டா, எதையாவது சொல்லி சமாளிச்சிரு.
சரி மச்சான். என்ன நந்தினி, என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? உன் மாமாவை பத்தி நாங்க என்ன சொன்னோம்? இப்போ நீங்கள் என் மாமாவை பற்றி தானே பேசிக்கிட்டு இருந்தீங்க, தொட்டி லீவ் போட்டுட்டான் அது இதுன்னு. ஆமாம், எதுக்கு நீங்கள் அவரை தொட்டின்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
போச்சுடா டேய், எதையாவது சொல்லுடா.
இங்க பாரு நந்தினி, நாங்க ஒன்றும் உன் மாமாவை பத்தி பேசல. இங்க பாருங்க கமல், தேவையில்லாம போய் சொல்லாதீங்க. நீங்க இதோட மூணாவது தடவை என் மாமாவை தொட்டி தொட்டின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஆமா, என்ன பிரச்சனை உங்களுக்கு? அவ்வளவு பெரிய மனுஷனு நீங்க அப்படித்தான் பேசுவீங்களா? ஏன் குண்டா இருந்தா அவங்கள அப்படித்தான் சொல்லுவீங்களா? இதெல்லாம் பாடி ஷேமிங் பண்ற மாதிரி இல்ல. என்ன ஆளுங்க நீங்க, படிச்சிருக்கீங்கல்ல, இந்த மாதிரி எல்லாமா பிஹேவ் பண்ணுவீங்க? இங்க பாருமா, நான் படிச்சவன் தான், எனக்கு தெரியும் எல்லாம் சரியா. நான் ஒன்றும் யாரையும் பாடி ஷேமிங் பண்ணணும்லாம் அப்படி சொல்லலை. அந்த ஆளு சரியான டார்ச்சரு, அதனால தான் நிக் நேம் வச்சோம். ஆமா, உனக்கு என்ன பிரச்சனை இப்போ? உன் மாமாங்கிறதுனால நீ வந்து கேட்குற. இதே வேற யாருக்காவது நான் அந்த பேர் வச்சிருந்தா நீ வந்து கேட்டிருப்பியா?
கமல், நீங்க யாருக்கு அந்த பேர் வச்சிருந்தாலுமே அது தப்பு தான். உங்க வீட்டாளுங்களுக்கு யாராவது இந்த மாதிரி பேர் வச்சு கூப்பிட்டா உங்களுக்கு பிடிக்குமா என்ன?
மணி, அது ஜஸ்ட் ஒரு நிக் நேம் தான். அதுவும் இல்லாமல் அவரை சுத்தமாக பிடிக்காது எங்களுக்கு. ரொம்ப டார்ச்சர் பண்ணுவார், ரொம்ப ஒர்க் ப்ரெஷர் போடுவார். அந்த ஒரு ரீசனுக்காக தான் அவருக்கு அந்த மாதிரி ஒரு பேரை வச்சு கிண்டல் பண்ணி எங்களோட டென்ஷனை நாங்கள் குறைச்சிக்கிறோம். மற்றபடி பாடி ஷேமிங்கு அப்படியெல்லாம் நாங்கள் ஒன்றும் நினைக்கல, அவ்வளோதான். நீங்கள் எவ்வளோ எக்ஸ்கியூஸ் சொன்னாலும் நீங்கள் பேசுனது தப்பு தாங்க. ஒர்க் ப்ரெஷர் போடுறாருன்னா நீங்கள் உங்கள் வேலையெல்லாம் கரெக்டாக செஞ்சீங்கன்னா அவரே அப்படி பண்ண போறாரு. நீங்கள் முதல்ல ஒழுங்கா இருங்க, அதுக்கப்புறம் வந்து என் மாமாவை பற்றி பேசுங்க சரியா? முதல்ல மரியாதை கொடுக்க கற்றுக்கங்க. அவரோட வயசு என்ன, உங்களோட வயசு என்ன? கொஞ்சமாவது அறிவோட தான் பேசிக்கிட்டு இருக்கீங்களா நீங்கள்?
நந்தினி வீடு லிஃப்ட் ஓப்பன் ஆயிடுச்சு, பிறவா போவோம்.
போகலாம் இருடி, வாய் இருக்குங்கிறதுக்காக இஷ்டத்துக்கு எல்லாரும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் எனக்கு ட்ரெயினராக இருங்க, இல்லை டிஎல்லாக இருங்க, நீங்கள் என்ன வேணாலும் இருங்க, என் மாமாவை பற்றி எதனா சொன்னீங்க இதுக்கு மேலே நான் மனுஷாவே இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன். அது எல்லாருக்கும் பொருந்தும்.
நம்ம மச்சான் அந்த பொண்ணு இப்படி திட்டிட்டு போகுது, என்னையும் சேர்த்து மிரட்டிட்டு போகுதுடா. அது நம்ம பேசுனது தப்பு தான், ஆனால் அதுக்குன்னு நம்மளை விட இதுதான்டா இப்போ டூ மச்சா பேசிட்டு போகுது.
விடு மச்சான், சின்ன பொண்ணு பேசிட்டு போட்டோம்.
என்ன மச்சி இப்படி மானங்கிட்டு போய் சிரிக்கிற? அந்த பொண்ணு உன்னை கழுவி ஊத்திட்டு போச்சுடா. உனக்கு அறிவு இல்லையா? நீ படிச்சு வந்தானெல்லாம் கேட்டு போதுறாதே.
கேட்கட்டோம்டா, அப்படியாச்சும் அவ பேசுறாளே. இவ்வளோ நாள் வாயை மூடிக்கிட்டு இருந்தா, வேணும்னே தான் தொட்டி பேர் இழுத்தேன். இப்போ அவ கோவமாவா அப்பயாவது என்கிட்ட பேசுவான்னு.
அடா பாவி, ரொம்ப முத்திருச்சு போல.
அப்படி தாண்டா நினைக்கிறேன்.
பாத்துடா, பைத்தியக்காரனாயிர போற. வா போய் வேலையை பார்ப்போம்.
ம் வா போவோம்.
என்னங்க அத்தை கண் முழிச்சு எதனா பேசுனாங்களா?
இல்ல புஷ்பா, தூங்கிட்டு தான் இருக்காங்க இன்னும்.
சரிங்க தூங்கட்டும். அவங்களாம் எப்போ கண்ணை திறக்கிறாங்களோ அப்போ கேட்டுப்போம் அவங்க கிட்ட என்ன நடந்ததுன்னு. எங்க நீங்க எதுவும் சாப்பிடாம இருக்கிறீங்க, இந்த ஜூஸை குடிச்சிடுங்க. உங்களுக்காக தான் அப்பா வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு.
இல்லம்மா புஷ்பா, எனக்கு எது வேணாம், தப்பா எடுத்துக்காது. அம்மா கண்ணு விழிச்சதுக்கு அப்புறமா நான் சாப்பிட்டுக்கிறேன். அவங்க கிட்ட ஒரு வார்த்தை பேசினாதான் எனக்கு மனசாரும்.
எல்லாம் சரிதாங்க, அதுக்குன்னு வெறும் வயிறாவே இருக்கிறது நல்லது இல்லைல்ல. டிஃபன் எல்லாம் கூட நீங்கள் அப்புறமா சாப்பிட்டுக்கோங்க, இந்த ஜூஸை மட்டும் குடிச்சிருங்க.
எனக்கு எது வேணாம்மா சொன்ன புரிஞ்சுக்க. அங்க பெரியம்மா இருக்காங்க பாரு, அவங்களுக்கு கொடு.
எவ்வளோ சொன்னாலும் கேட்காதீங்க. பெரியம்மா நீங்கள் குடிங்க ஜூஸை. எனக்கு வேணாண்டா கன்னியா, இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டீ குடிச்சேன்ல, எனக்கு எதுவும் வேணாம். எல்லாரும் வேணாம் வேணாம்னு சொல்லுங்க. சரி நான் ஜூஸை மூடி வைக்கிறேன், அப்புறமா யாருக்குன்னா வேணும்னா சொல்லுங்க, எடுத்து தரேன். ஆ சரிம்மா.
அம்மா கண்ணு முழிச்ச மாதிரி தெரியுது. பெரியம்மா பெரியம்மா அங்க பாருங்க, அம்மா கண்ணு முழிச்சிட்டாங்க.
ஆமா அலமேலு கண்ணு முழிச்சிருச்சு. என் அலமேலு எம்மடியே, இந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். அத்தை கண்ணு முழிச்சிட்டாங்க. அத்தை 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 எப்படி இருக்கீங்க இப்ப?
அம்மா என்னம்மா அமைதியா இருக்கீங்க, ஏதாவது பேசுங்க.
அலமேலையா வாயை திறந்து எதனா பேசுமா?
ஆமாம்மா இங்க பாருங்கம்மா, நான் உங்க பொண்ணு லோகநாதன் வந்திருக்கேன், இங்க பாருங்க. அம்மா ஏதாவது பேசுங்கம்மா. இப்ப எப்படி இருக்கு உங்களுக்கு? அம்மா என்ன ஆச்சுமா? உங்களை யாருமா இப்படி எல்லாம் அடிச்சு போட்டது? ஏதாவது ஞாபகம் இருக்கா?
ஆமாங்க அத்தை, உங்களுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க. யார் உங்களை இப்படி அடிச்சு போட்டது? அடிச்சு போட்டவங்களை உங்களுக்கு அடையாளம் தெரியுமா அத்தை? எனக்கு எதுவும் தெரியாது. நான் ரூம்ல படுத்துக்கிட்டு இருந்தேன். திடீர்னு எவனோ ஒருத்தர் ரூம்ல புகுந்து என்ன அடி அடின்னு அடிச்சிட்டான். அப்படியே தலையில இருந்தெல்லாம் ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு. அடிக்காதீங்க அடிக்காதீங்க விட்டுருங்கன்னு சொன்னேன். ஆனாலும் அடி அடின்னு அடிச்சு போட்டு போயிட்டான் அவன்.
இப்படி உங்களை அடிச்சவன் என்ன காரணத்துக்காக உங்களை அடிச்சாம்மா? அவனை அடையாளம் தெரியுமாம்மா உங்களுக்கு?
என்ன ஞாபகம் இருக்கோ அதை அப்படியே சொல்லுங்க அத்தை. போலீஸ்காரங்க கூட வெளியே தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்பா அவங்க கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கிறாரு. நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா போதும், யார் அப்படி பண்ணதுன்னு கண்டுபிடிச்சி அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடலாம் அத்தை. உங்களுக்கு ஞாபகம் வரது எல்லாத்தையும் சொல்லுங்க எங்களுக்கு. தெரியாது, எனக்கு எதுவுமே தெரியாது. நான் ரூம்ல படுத்துக்கிட்டு தான் இருந்தேன். வந்தவன் மாறு வேஷத்துல வந்திருப்பான் போல இருக்குது. அவன் மூஞ்சி முகரைய கூட நான் சரியா பார்க்கல. அடி அடி அடிச்சு போட்டு போனான். அவன் யாருன்னு எனக்கு தெரியாதே, எனக்கு எதுவும் தெரியாது.
ஏதோ நகைக்கும் பணத்துக்கும் ஆசைப்பட்டு உங்களை இப்படி அடிச்சு போட்டிருந்தா கூட ஏதோ திருடன் தான் வந்து இப்படி எல்லாம் பண்ணிருப்பான்னு யோசிக்கலாம். மாறு வேஷம் போட்டுட்டு வந்து உங்களை அடிச்சிருக்கான்னா நீங்க யாருக்கிட்ட எந்த வம்பமா வளர்த்து வச்சிருந்தீங்க? எனக்கு ஒன்னும் புரிய மாட்டேங்குது. நீங்க கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்கம்மா. உங்களுக்கு எதிரிங்க வேற யாராவது இருக்கிறாங்களா? நீங்க யாருக்கிட்டயாவது ஏதாவது பிரச்சனை பண்ணி வச்சிருந்தீங்களா? கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்கம்மா.
இது போல பிரச்சனை இன்னொரு தடவை வந்துடக்கூடாது அத்தை. அதுக்காக தான் கேட்குறோம். யாராவது வேண்டாதவங்க இருந்தாங்கன்னா சொல்லுங்க அத்தை. அவங்க தான் இப்படி பண்ணியிருப்பாங்கன்னு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் சொல்லுங்க தைரியமா. எனக்குன்னு விரோதிகள்லாம் யாரும் கிடையாதும்மா. உங்க எல்லாரையும் தான் நான் விரோதியா பார்த்துக்கிட்டு இருந்தேன் இத்தனை நாளா.
தேவையில்லாம நான் பண்ண பாவத்துக்கு தான் இப்படி அனுபவிச்சுக்கிட்டு இருக்கணும்னு எனக்கு தோணுதும்மா. என்னை விட்டுருங்க, அப்படியே நான் அப்படியே செத்து போயிடுறேன். என்னால் முடியல, இதுக்கு மேலே என்னால் வாழவும் முடியாது.
எம்மா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? நாங்க என்ன கேக்குறோம், நீங்க என்னம்மா பதில் பேசிக்கிட்டு இருக்கீங்க?
வேற என்னப்பா பேச சொல்ற? பெத்த புள்ளன்னு கூட பார்க்காம உனக்கு நான் பண்ணாத பாவம் கிடையாது. நான் எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கிறேன், உன் பொண்டாட்டியை எவ்வளோ கரிச்சு கொட்டியிருக்கிறேன், அவளை எவ்வளோ கொடுமைப்படுத்தி டார்ச்சர் எல்லாம் பண்ணியிருக்கிறேன். அதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சுதான் ஆண்டவன் என்னை இப்படி தண்டிச்சிருக்கிறான் போல. வயசானவனு கூட பார்க்காம கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாமல் ஒருத்தன் என்ன அடி அடின்னு அடிச்சு போட்டு போயிருக்கிறான். அப்படியே விட்டுருந்தா கூட நான் செத்து தொலைச்சிருப்பேன் போல இருக்குது. என்னை கஷ்டப்பட்டு காப்பாற்றி இப்படி ஹாஸ்பிட்டலெல்லாம் கொண்டாந்து சேர்த்துருக்கிறீங்க. எதுக்கு என்ன எல்லாரும் காப்பாத்துனீங்க? அப்படியே விட்டுருக்க வேண்டியது தானே. அத்தை, உங்களை பாதுகாக்க வேண்டியது எங்களோட கடமை, அதை தான் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் பெருசாக இதை யோசிச்சு பேசிக்கிட்டு இருக்காதீங்க அத்தை, கொஞ்சம் அமைதியாக இருங்க.
ஆமாம்மா, நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, மத்ததெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம். கண்ணு முழிச்சு ஒரு வார்த்தை பேச மாட்டீங்களான்னு தான் கூடவே இருந்து பாத்துக்கிட்டு இருந்தேன். இப்ப நீங்க பேசிட்டீங்கல்ல, எனக்கு இப்ப இது போதுமா. எனக்கு இப்பதான் மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. நீங்க ரெஸ்ட் எடுங்கம்மா.
என்னத்தை ரெஸ்ட் எடுத்து என்ன பிரயோஜனம்? இப்போ நான் இந்த நிலைமையில இருக்கிறேன்னா அதுக்கு நான் தானே காரணம். இன்னும் என் வாழ்க்கையில் என்னென்ன நடக்க போதோ தெரியல எனக்கு. கடவுளே, தயவு செஞ்சு என் உயிர் எடுத்துக்க, என்னால் தாங்க முடியல. அத்தை, இப்படியெல்லாம் பேசாதீங்க அத்தை. ஏற்கனவே உங்கள் புள்ள மனசளவில் ரொம்ப உடஞ்சு போயிருக்கிறாரு. நீங்கள் வேற செத்துருவேன், உயிர் எடுத்துக்கோ அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு இந்த பேச்செல்லாம் விட்டுருங்க அத்தை. உங்களை பார்த்துக்கிறதுக்கு தானே நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் உங்களை நல்லபடியாக பார்த்துக்கிறோம் அத்தை. இதுக்கப்புறம் உங்களுக்கு எதுவுமே ஆகாத அளவுக்கு நாங்கள் பார்த்துக்கிறோம். நான் உனக்கு இவ்வளோ பாவம் பண்ணியும் என்னை பார்த்து பண்ணு சொல்கிற பத்தியா? இப்படி ஒரு தங்கமான பொண்ணை தான் இத்தனை வருஷமா நான் போட்டு பாடா படுத்தி எடுத்திருக்கிறேன் போல இருக்குதே. அதனால தான் ஆண்டவன் என்னை இப்படி படுக்க வச்சுட்டான் போல இருக்குது. அழாத அலமேலு, இப்போவாவது உனக்கு உன் மருமவளை பற்றி புரிஞ்சுதே. அது உண்மையிலே தங்கமான பொண்ணு தான். அது சாமி மாண்டோம் கேட்டா கொலை சாமி அது. நேற்று உன் உயிரை காப்பாத்தின சாமியே அதுதாம்மா. என் மருமவ தான் என் உயிரை காப்பாத்தினாலவா? ஆமா அலமேலு, நேற்று அந்த நேரத்தில் குழந்தை கதவை தட்டியே, அத்தை வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லையே, எல்லாரும் நல்லபடியாக தானே இருக்கிறீங்கன்னு கேட்டுச்சு. நானும் நல்லபடியாக தாம்மா இருக்கிறோம், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி அதை வழி அனுப்ப பார்த்தேன். அந்த நேரமாக பார்த்து தான் நீ சத்தம் போட்ட, ஐயோ அம்மான்னு நீ சத்தம் போட்ட. அதை கேட்டுட்டு அலற அடிச்சுக்கிட்டு ஓடி வந்து பார்த்தா நீ ரத்த வெள்ளத்தில் கடந்த. ஐயோ என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு தெரியாம உடம்பெல்லாம் பதறி போய் அந்த நேரத்தில் ஆம்புலன்ஸுக்குள்ளாக நான் அதை காலை பண்ணியே இந்த ஜானு ஜூலின்னு எல்லாரும் வந்து தான் உன்னை காப்பாற்றணுமே நாங்கள். ஆனால் உன் மருமவ மட்டும் வந்து கதவை தட்டலன்னு வெய்யே, நான் பாட்டுன்னு கேட்டு சிரிக்கி அப்படியே தூங்கியிருப்பேன். நீ என்ன கத்தியிருந்தாலும் எனக்கு காதில் கேட்டிருக்காது. உன் மருமவ வந்து கதவை தட்டினதுனால தான் நான் மூச்சேன். அப்பதனால தான் உன்னை காப்பாற்ற முடிஞ்சுது. நான் எந்த ஜென்மத்தில் பண்ண புண்ணியமோ தெரியல, எனக்கு இப்படி ஒரு தங்கமான மருமவ கிடைச்சிருக்கிறா. ஆனால் அவ அருமை புரியாம அவளை பாடா படுத்திட்டேன்.
ஐயோ கடவுளே, எனக்கு என்ன நினைச்சாலே அசிங்கமா இருக்குதுக்கா. எம்மடியே, என் கொலசாமியே, என்னை காப்பாத்தி எனக்கு உயிர் கொடுத்துட்ட. அத்தை ஒன்னே ஒன்று கேட்பேன், எனக்காக அதையே செய்வியாம்மா? அத்தை நீங்க என்ன கேட்டாலும் நான் செய்வேன் அத்தை. நீங்க எனக்கு அம்மா மாதிரி அத்தை. உங்களை நான் ஆரம்பத்துல இருந்தே என் அம்மாவை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அத்தை. நீங்க என்ன வேணுமோ கேளுங்க அத்தை, உங்களுக்காக நான் பண்ணுவேன் அத்தை. நான் உனக்கு நிறைய பாவம் பண்ணியிருக்கிறேம்மா. நீ நல்ல பொண்ணுன்னு தெரிஞ்சோ உன்னை நிறைய கஷ்டப்படுத்திருக்கிற, உன்னை துன்புறுத்திருக்கிறேன். அது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு நான் மனசார மன்னிப்பு கேட்டுக்கிறேம்மா. முடிஞ்சா இந்த அத்தையை மன்னிச்சிருமா, எனக்கு அது போதும்மா, எனக்கு அது மட்டும் போதும். என்னத்தை மன்னிப்புன்னு பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, எனக்கு அதுவே போதும் அத்தை. பல வருஷமா நான் ஏங்கியிருக்கேன் அத்தை, நீங்க என்ன புரிஞ்சுக்க மாட்டீங்களா, என்கிட்ட அன்பா நடந்துக்க மாட்டீங்களான்னு. ஆனா ஒரு தடவை கூட அப்படியெல்லாம் நடந்ததே கிடையாது. இப்போ உங்களுக்கு என்னை புரிஞ்சுக்கிற அளவுக்கு பக்குவம் வந்திருக்கே, எனக்கு இது போதும் அத்தை, வேற எதுவும் வேணாம்.
ஆமாம்மா, இந்த மாதிரி நீங்க பேச மாட்டீங்களான்னு தான் என் பொண்டாட்டி இத்தனை வருஷம் காத்துக்கிட்டு இருந்தா. நீங்க அவளை ஏத்துக்கிட்டீங்களம்மா, எனக்கு அது போதும்மா. நீங்க மன்னிப்பெல்லாம் கேட்கணும்னு அவசியம் இல்லம்மா. நாங்க ரெண்டு பேருமே உங்களை நல்லபடியா பாத்துக்கிறோம்மா. நீங்க பழையபடி நம்ம வீட்டுக்கே வந்துருங்கம்மா. ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆனதுமே நம்ம நம்ம வீட்டுக்கு போயிடலாமா. பழையபடி எல்லாரும் ஒன்னா இருப்போம்மா. என்ன, நம்ம பெரியம்மாவையும் கூட்டி போம்மா, பெரியம்மாவும் நம்ம வீட்லயே இருக்கட்டும்மா. சரியாம்மா?
இல்லைப்பா லோகநாதா, என்னை நீங்கள் ரெண்டு பேரும் மன்னிச்சிட்டீங்கனாலே போதும். நான் அந்த வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு இடைஞ்சலா இருக்கிறதெல்லாம் நான் விரும்ப மாட்டேன். எனக்கு அதெல்லாம் வேணாம், நான் அப்படியே தனியாக இருந்துட்டு போயிடுறேன். அப்பப்போ அம்மா எப்படி இருக்கிற, அத்தை எப்படி இருக்கிறேன்னு நீங்கள் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கனாலே போதும். என் பேர பசங்களையும் அப்பப்போ வீட்டுக்கு அனுப்பிச்சி விடுங்க, எனக்கு அது போதும். கடைசி வரைக்கும் அந்த வீட்லேயே நான் இருந்துட்டு போயிடுறேன் என் அக்காவோட. என்ன தப்ப நாங்கள் கூப்பிட்டா வீட்டுக்கு வர மாட்டீங்களா நீங்கள்? உங்கள் கூடலாம் சேர்ந்து இருக்கணும்னு ஆசையாக தாம்மா இருக்குது. ஆனால் அதுக்கெல்லாம் நான் தகுதி இல்லாத ஆள். ஏன்னா செஞ்ச பாவம் அப்படி, பண்ண தப்பு அப்படி. வேணாம்மா, விட்டுருங்க. நீங்கள் சந்தோஷமாக இருங்க, நான் அப்படியே தனியாக இருந்துட்டு போகிறேன். அப்பப்போ வந்து என்னை பார்த்துக்கங்க, எனக்கு அது போதும்.
மா, என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கீங்க? எந்த மனுஷங்க தான் தப்பு பண்ணல. காலப்போக்கில் எல்லாத்தையும் மறந்து நல்லபடியா திருந்தி வாழ்ந்தாலே போதும்மா. ஒத்துமையா சந்தோஷமா இருக்கலாம். மா, நீங்க எதுவும் பேசாதீங்கம்மா. டிஸ்சார்ஜ் ஆனதும் நான் உங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவேன், அவ்வளவுதான்.
ஆமாத்தா, நீங்கள் வீட்டுக்கு வந்து தான் ஆகணும், வர முடியாதுன்னெல்லாம் சொல்லக்கூடாது. எப்பா லோகநாதா, எம்மடி புஷ்பா, இதெல்லாம் சரிப்பட்டு வராதுமா, விட்டுருங்க. இனிமேலே இன்னத்துக்கு நீ இப்போ தேவையில்லாத பிடிவாதம் பிடிச்சுன்னு கிடக்குற. அதான் நீ பண்ண தப்பெல்லாம் நீ உணர்ந்துட்டல, விடு. உன் மருமக சொல்கிறாள்ல, உன் புள்ள சொல்கிறான்ல, வீட்டுக்கு போகிற வேலையை பாரு மேலே. இல்லை இல்லை, இதெல்லாம் சரி வராது.
அம்மா, நீங்க எதுவும் சொல்லாதீங்க. இதுக்கு மேல இதை பத்தி யாரும் பேச வேணாம். நம்ம டிஸ்சார்ஜ் ஆனதும் வீட்டுக்கு போயிடுறோம், அவ்வளவுதான். பெரியம்மா, நீங்களும் வந்துருங்க வீட்டுக்கு, அவ்வளவுதான்.
ஆமா, தனியாக இருந்து கஷ்டப்பட்டதெல்லாம் போதும். எல்லாரும் ஒத்துமையாக சந்தோஷமா இருக்கலாம். நீங்கள் ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்துருங்க, நாங்கள் பார்த்துக்குறோம்.
வரேன்னு சொல்லுங்கம்மா, வீட்டுக்கு வரேன்னு சொல்லுங்க வாயை திறந்து.
சொல்ல அலமேலு, அதான் புள்ள கேட்குறான்ல. சரி லோகநாதா, உனக்காகவும் என் மருமவளுக்காகவும் நான் வரேன்பா, நிச்சயம் வருவேன். ரொம்ப சந்தோஷம் அத்தை, வரும்னு ஒத்துக்கிட்டீங்களே, ரொம்ப சந்தோஷம். நான் போய் டாக்டரை பார்த்து கூட்டிகிட்டு வந்துடுறேன். உங்களுக்கு எப்போ டிஸ்சார்ஜ் பண்ணுறதுன்னு அவர் தான் எழுதி தரணும். நான் போய் அவரை கூட்டிகிட்டு வந்துடுறேன் அத்தை. என்னங்க நீங்களும் வாங்க.
ஆ சரி புஷ், இது வரேன். அம்மா போயிட்டு வந்துடுறேம்மா. பெரியம்மா பாத்துக்கங்க அம்மாவை.
ஆ சரிப்பா லோகநாதா.
உன் மருமவை எவ்வளோ பாசம் வச்சிருக்கிறா பத்தியா உன் மேலே? அவளை புரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறமாவது நல்லபடியாக நடந்துக்க, அதான் உனக்கு நல்லது. பொண்ணு மாதிரி கூடவே இருந்து பார்த்துப்பா கடைசி வரைக்கும். ஏ ஏ கிழிப்பா அந்த சனியை பிடிச்சவ. நீ வேற சும்மா இருக்கா. அந்த சனியனால தான் நான் இந்த நிலைமையில இருக்கிறேன். ஐயோ, இன்னாலுமில்ல இப்படி பேசுற நீ? வேற என்னத்த பண்ண சொல்ற நீ? இந்த சனியனால தானே நான் இந்த நிலைமையில இருக்கிறேன். இந்த சிரிக்கு மட்டும் என் புள்ளைய கட்டலனா இவ குடும்பம்லாம் எனக்கு சொந்தமா இருக்காது இல்ல. இவளால தான் எல்லா பிரச்சனையும் ஆரம்பிச்சுது. ஆரம்ப கட்டமே இவ தான். இவளை நான் சும்மா விட மாட்டேன். அந்த வீட்டுக்கு போயிட்டு பாரு, நான் என்னென்ன பண்றேன்னு மட்டும் பாரு. நிலைமையிலேயே அடி வாங்கினதுல புத்தி கித்தி எதனா கலங்கி போச்சா? அந்த பொண்ணு தான் உன்னை காப்பாத்தி எங்க ஹாஸ்பிட்டல் எடுத்துன்னு வந்து அட்மிட் பண்ணிருக்குது. நீ என்னடான்னா இப்படி பேசின்னு கிடக்குற, கொஞ்சம் கூட நன்றியே இல்லாம. அட நீ வேற சும்மா இருக்கா. அப்படியே பெருசா அவ காப்பாத்தி கிழிச்சிட்டா. எனக்கு என்னமோ இவ அந்த சௌந்தர்யாவோட கூட்டு சேர்ந்துக்கிட்டு தான் என்னை இப்படியெல்லாம் பண்ணிட்டாளோன்னு தோணுதுக்கா. அது எப்படி என்னை ஒருத்தன் அடிச்சுட்டு வெளியே போறான், அவ அந்த நேரமா பார்த்து வீட்டுக்குள்ள வந்து நான் எப்படி இருக்கிறேன்னு விசாரிச்சிருப்பா உங்ககிட்ட. இதுலயே தெரியல, அந்த சௌந்தர்யாவோட இவ ஏதோ கூட்டு வச்சுக்கின்னு தான் என்னை இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணியிருக்கிறா. என்ன நிலைமையில இவ்வளோ அநியாயமா பேசுற? அந்த அம்மாவோட இந்த பொண்ணு கூட்டு வச்சுக்கினா அதுக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது சொல்லு? என்ன பலனா? இதோ இப்போ இப்படி பத்துன்னு இருக்கிறேன்ல முடியாம, அதுதான் அவளுக்கு வேணும். அவ அதை வச்சுதான் இப்போ அப்படியே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருப்பா. என்ன ரத்த வெள்ளத்துல பார்த்தேன்னு சொன்னீங்கல்ல, அப்ப அந்த புஷ்பா உள்ளுக்குள்ள நல்லா சிரிச்சு சந்தோஷப்பட்டிருப்பா. இப்போ என்னமோ நல்ல விளையாட்டா நடிக்கிறா. வாங்கத்த வீட்டுக்கு போயிடலாம், நீங்க எனக்கு அம்மா மாதிரி அப்படி இப்படின்னு சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காக்கா. என் புள்ளைய இன்னும் வளைச்சு போடுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கான் அந்த சிரிக்கி குண்டச்சி சிரிக்கி. அந்த பொண்ணு அப்படியெல்லாம் யோசிக்கிற ஆளு கிடையாது அலுமேலு. நீ தப்பா தான் புரிஞ்சுன்னு இருக்கிற. நான் சரியா தாங்க புரிஞ்சுன்னு இருக்கிறேன், நீ தான் புரியாம பேசிக்கிட்டு இருக்க. நீ கொஞ்சம் அமைதியா இரு, எனக்கு கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி இருக்குது, நான் ரெஸ்ட் எடுக்கணும். என்னமோடாப்பா சாமி, இது எங்கே போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியல.
சார் என்ன சார் நீங்கள் ஸ்கூல் மாதிரி டெஸ்ட் வைப்பேன்லாம் சொல்கிறீங்க? அப்போ நாளைக்கு கட்டாயம் டெஸ்ட் வைப்பீங்களா? எப்படி சார், ஓரலில் சொல்லணுமா இல்லை ரிட்டனில் எழுதி கொடுக்கணுமா? ஓரல் தான்ப்பா, ரிட்டன் டெஸ்ட் எல்லாம் கிடையாது. கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். நல்லா ப்ரிப்பேர்டாக வாங்க சரியா? எதை பற்றி வேணாலும் கேள்வி கேட்பேன்.
எதை பத்தினாலும்னா என்ன சார், எங்களோட பர்சனல்ல பத்தி எல்லாம் கேட்பீங்களா?
சோபி, சோப்பு போடுறது நிறுத்தவே மாட்டல நீ.
சும்மா இருடி, அவர் தானே எதை வேணாலும் கேட்பேன்னாரு, அதனால தானே கேட்டேன். சார் நீங்க பர்சனலா கூட கேள்வி கேட்பீங்களா?
உங்களை பற்றி பர்சனலாக தெரிஞ்சுக்கிட்டு நான் என்னம்மா பண்ண போகிறேன்? அஃபிஷியலாக தான் கேள்வி கேட்க போகிறேன். நான் உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தனோ அதை தான் கேட்க போகிறேன். அதுக்கு நீங்கள் பதில் சொன்னால் போதும். அம்மா மாரிபுத்து எங்க? ரெஸ்ட் ரூம் போயிருக்கிறான் சார். சரிப்பா, அப்போ அவங்ககிட்ட சொல்லிடுங்க நாளைக்கு டெஸ்ட் இருக்கும் சரியா? இன்னைக்கு ட்ரைனிங் ஓவர், எல்லாம் கிளம்புங்க வீட்டுக்கு.
ஓகேங்க சார், பாய் சார்.
ம் பாய்மா. Bye sir. கிளம்பு கிளம்பு. பாத்தி என்னது நீ பொண்ணுக்கு நான் மட்டும் பாய்ங்கிறாரு, ஆனால் நான் பாய் சொன்னால் கிளம்புங்கிறாரு. எல்லாம் காலம். ஆமாம், வாங்கிட்டு போய் சொல்கிறேன் பாரு. நீ எல்லாம் பாய் சொன்னீங்கன்னா அம்மா பார்த்து போயிட்டு வாம்மா, நானே உன் வீட்டில் வந்து உன்னை விடவாமான்னு கேட்பாரு. சும்மா நல்லா ஓட்டாத, கிளம்பு. உண்மையே சொன்னா இந்த பொண்ணு நம்ப மாட்டேங்குது. ஆள் இருக்கிற வாங்கிட்டியே அந்த ஆள் வலிக்கிறாரு, அது உனக்கு தெரியல. சரிம்மா நான் கிளம்புறேன், நாளைக்கு டெஸ்ட்ல மீட் பண்ணுவோம்.
பாய் அபு.
Bye.
Bye Mani, bye Nandini, bye. நாளைக்கு டெஸ்ட்டுக்கு நல்லா படிச்சிடுவாங்கன்னா அப்புறம் நம்ம சார் நம்மளை முட்டி போட வைக்க போறாரு. போதும்டா கிளம்பு. சரிங்க ப்ரோ, நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல கிளம்பிடுறேன்.
வானந்தினி, நம்மளும் கிளம்புவோம்.
ஆ போலாம் வாடி, டயர்டாக இருக்கு வேற எனக்கு.
ஆ சரி போவோம். Kamal sir bye bye.
Bye Mani. Nandini நீ ஒரு நிமிஷம் இல்லை, நான் உங்ககிட்ட பேசணும் கொஞ்சம். என்ன விஷயம்?
ஏ நந்தினி, எனக்கு அர்ஜென்ட்டாக சுச்சா வருதுடி, நீ பேசிட்டு வா, நான் ரெஸ்ட் ரூம்ல வெயிட் பண்றேன்.
சரி போடி, என்ன விஷயம்னு சொல்லுங்க கமல். சாரி நந்தினி. எதுக்கு சாரி கேட்குறீங்க? உங்கள் மாமாவை அப்படி பேசுனதுக்கு. என்கிட்ட சாரி கேட்டு என்ன பண்ண போறீங்க? போயிட்டு எங்கள் மாமா கிட்ட கேளுங்க போங்க. இங்கே பாரு நந்தினி, நீ ஹர்ட் ஆனங்கிறதுனால தான் நான் உங்ககிட்ட சாரி கேட்குறேன் சரியா? எனக்கு அந்த ஆளுக்கிட்ட, ஐ மீன் அவர்கிட்ட சாரி கேட்கணும்ல எந்த அவசியமும் இல்லை. அவர் சரியான டார்ச்சர் நந்தினி, உனக்கு தெரியாது. எங்கள் டீம் மேனேஜரே அப்படியே அழுது சாவாரு, அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணுவாங்க. உனக்கு இதெல்லாம் புரியாது நான் சொன்னா. நீ ஃப்ரீயாக விடு சரியா? அவர் உன்னோட ரிலேட்டிவ்ங்கிறதுனால நீ கோவப்படுற, அதை என்னால் புரிஞ்சுக்க முடியுது. பட் இதெல்லாம் இங்கே சகஜம். எல்லாமே அவங்க அவங்களுக்குன்னு வந்தால் தான் தெரியும். சரி விடுங்க, உங்ககிட்ட இதை பற்றியெல்லாம் பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. நான் கிளம்புறேன். சரி பாய், பார்த்து போ. வீட்டுக்கு போயிட்டு ஒரு டெக்ஸ்ட் பண்ணு. உங்களுக்கு மெசேஜ் பண்ணணும்ல எனக்கு எந்த அவசியமும் கிடையாது. இங்கே இருக்கிற எல்லாருக்கிட்டையுமா நீங்கள் வீட்டுக்கு போனதும் மெசேஜ் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க, என்கிட்ட மட்டும் எதுக்கு சொல்கிறீங்க? ஏன்னா நீ என்னோட நீ என்னோட ஃப்ரெண்டு, அதனால. எனக்கு கூட நீங்கள் ஃப்ரெண்டெல்லாம் கிடையாது. என் ஃப்ரெண்டாக இருந்தால் என் வீட்டு ஆளுங்களை மரியாதையோட தான் நடத்துவாங்க. நீங்கள் என் மாமாக்கு மரியாதை கொடுக்காத போது நீங்கள் எனக்கு ஃப்ரெண்டாகவும் இருக்க முடியாது, புரியுதா? ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் தூக்கி போடுங்க எங்கண்ணா. நீங்கள் எனக்கு வெறும் ட்ரெயினர் மட்டும்தான், வேறு எதுவும் கிடையாது சரியா? நான் கிளம்புறேன். மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசிட்டு போறான், மானங்கிட்டு போய் சிரிச்சுக்கிட்டு இருக்க. கடவுளே.
டேய் கமலா, என்னடா தனியா சிரிச்சுன்னு இருக்கிற?
நந்தினி என்ன திட்டிட்டு போறாடா.
திட்டிட்டு போனதுக்கா சிரிச்சுன்னு இருக்கிற?
ஆமாண்டா, அப்படியாச்சும் பேசுறாளே.
ஏண்டா வெக்கம் மானம் சூடு சொரணை இது எல்லாத்தையும் மார்வாடி கடையில் அடகு வச்சியா அண்ணா இப்படி கேவலமா நின்று இருக்கிற?
நமச்சி பண்றது ஒன் சைட்லவா போயிடுச்சு. ம், எல்லாத்தையும் வித்து தான் ஆகணும். சரி நீ எதுக்குடா இங்க வந்த இப்போ?
இல்ல காலையில இருந்தாலும் தொட்டியை வேற இந்த பொண்ணு முன்னாடியே தொட்டி தொட்டின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோமா, இந்த பொண்ணு வேற அவரோட மச்சினிச்சி போய் போட்டு கொடுத்துருச்சுன்னா என்ன பண்றது? அதை பத்தி பேசலாமேன்னு தான் வந்தேன்.
அதெல்லாம் போட்டு கொடுக்க மாட்டாடா.
என்ன தைரியம்டா உனக்கு, போட்டு கொடுத்துட்டான்னு வையே நம்ம சீட்டு கிழிஞ்சிரும் தெரியும்ல.
நான் தான் சொல்றேன்ல, அவ போட்டெல்லாம் கொடுக்க மாட்டான்னு, நம்புடா.
சரி பாப்போம், தொட்டி நாளைக்கு ஆஃபீஸுக்கு வந்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சிடும் எல்லாம்.
சரி, அந்த ஆளு நம்மளை பிடிச்சி திட்டினான்னு வையே கன்ஃபார்ம்னு அர்த்தம். திட்டலைன்னா அந்த ஆள்கிட்ட இன்ஃபர்மேஷன் போலன்னு அர்த்தம். அப்படியே எடுத்துக்கலாம் சரியா? ஈஸியாக எடுத்துக்க மச்சான் லைஃபை. வா போய் ஒரு டீயை போடுவோம்.
ஏ வா போய் போடுவோம்.
சண்டே வெளியே போலாமா?
நான் வரல,
எனக்கு எங்கன்னா வெளியே போகணும்னு ஆசையா இருக்கே.
நீங்கள் தனியாக போயிட்டு வாங்க.
நீ இருக்கும்போது நான் எதுக்குடி தனியா போனோம்? வா என் கூட.
எனக்கு விருப்பம் இல்லை சந்தோஷ், நான் வீட்டில் இருக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன். அதுவும் இல்லாமல் ட்ரைனிங் பீரியடில் மட்டும்தான் எனக்கு சண்டே லீவ் கிடைக்கும், அதுக்கப்புறம் கிடைக்காதான்.
சரி விடு, உனக்கே விருப்பம் இல்லைன்னா நான் உன்னை ஃபோர்ஸ் பண்ணியா கூட்டிட்டு போக முடியும்? உனக்காக தான் வெளியே போகலான்னு நினைச்சேன். ஒன் வீக்கா நீ என்கிட்ட ஒழுங்கா பேசவும் மாட்டேங்கிற, சண்டையா போட்டுக்கிட்டு இருக்க. எதுக்கு சண்டை போடுறேன்னே எனக்கு புரிய மாட்டேங்குது. உன் இஷ்டத்துக்கு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்க. சரி வெளியே கூட்டிட்டு போனாவாவது நீ கொஞ்சம் நிம்மதியா இருப்ப, என்னையும் நிம்மதியா இருக்க விடுவேன்னு நினைச்சுதான் வெளியே, சாரி உன்னை சும்மா வெளியே கூட்டிட்டு போகலான்னு தான் நினைச்சேன். சரி விடு, நீ வீட்லயே இரு.
அப்போ என்னால் நீங்கள் நிம்மதியாக இல்லை அப்படி தானே சொல்ல வரீங்க?
நினைச்சேன் நீ இதை தான் கேட்பேன்னு. நான் எவ்வளோ சொன்னேன், அதெல்லாம் விட்டுட்டு இதை மட்டும் பிடிச்சிட்டு கேட்குற. விடாண்டி.
சொல்கிறதையெல்லாம் அப்படியே பேச்சு வாக்கில் சொல்லிடுறது, அப்புறம் நான் அதை கேட்டால் ஏன் கேட்குறேன்னு கேட்குறது. என்ன ஆளும் நீங்கள்?
உன் ஆள் தான், ஏன் டவுட்டா இருக்கான்னு உனக்கு?
ரொம்ப மொக்கையாக இருக்குது.
பரவாயில்லம்மா, எனக்கு வரதை தானே நான் பேச முடியும்.
பேசுங்க பேசுங்க, நீங்கள் பேசுங்க. நீங்கள் யாரு? நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம். புள்ளையையும் கிள்ளி தொட்டிலையும் ஆட்டி விடுற ஆளாச்சு நீங்கள்.
ஏய், நான் எந்த புள்ளி அடிக்கலண்ணா?
பழமொழி கூட புரியாத தத்தியா இருக்கீங்களே.
ஏ போடி, இதெல்லாம் ஒரு பழமொழின்னு பேசிக்கிட்டு இருக்க. சரி என்ன இப்போ சண்டே வர மாட்டேன்ட்ட. சரி அப்போ சண்டே என்னதான் பண்ணலாம்?
அதான் சொன்னேனே வீட்லயே ரெஸ்ட் எடுக்க போறேன்னு.
மேடம் நீங்க மட்டும் என்ன பண்ண போறீங்கன்னு நான் கேட்கல, நாம என்ன பண்ண போறோம்னு கேட்டேன். சரியா? சும்மா வீட்டில் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கணும்னே சொல்லிக்கிட்டு இருக்காத, வேற ஏதாவது சொல்லு.
எனக்கு எந்த ஐடியாவும் இல்லை சந்தோஷ்.
என்ன நந்தினி, நீ உன்னை எப்படியாவது சரி பண்ணலான்னு பாக்குறேன், நீ என்ன எதுக்குமே பிடி கொடுக்க மாட்ற. இப்போ நான் என்னதான் பண்றது?
ஒன்றும் பண்ண வேணாம் சந்தோஷ், நீங்கள் அப்படியே விட்டுருங்க. என்ன எனக்கு என்னன்னு தெரியல, சும்மா சும்மா கோவம் வருது. எனக்கு ஒரு மாதிரி எரிச்சலாகவே இருக்குது, மனசெல்லாம் ஒரு மாதிரி வெறுப்பாக இருக்குது, என்னன்னு தெரியல. அன்னைக்கு லஞ்ச் பேக்குக்கு உங்ககிட்ட சண்டை போட்டேன்ல, அன்னிலேருந்தே அப்படி தான் இருக்குது, அதுக்கு முன்னாடியும் அப்படி தான் இருக்குது. எனக்கு ஒரு மாதிரி இருக்குது.
பைத்தியக்காரியே நீ இருக்கிறிய, கடவுளே என்ன சாவடிக்கிறாளே இவ.
சாரி சந்தோஷ்.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
என்ன சாரி கேட்குறேன் தேங்க்ஸுங்கிறீங்க?
நீ கேட்ட சாரிக்கெல்லாம் நான் thanks சொல்லலம்மா. இப்படி நீ என் பக்கத்துல இப்படி சாஞ்சு உட்காந்து எவ்வளவு நாள் ஆகுது தெரியுமா?
ஓ, அப்போ இதுக்கு தான் thanks சொன்னீங்களா நீங்கள்?
ஏ ப்ளீஸ் டி ப்ளீஸ் டி, அதை வச்சு எதையும் ஆரம்பிச்சிடாதடி. தேங்க்ஸை கூட நான் வாபஸ் வாங்கிடுறேன் டி, ப்ளீஸ் டி, இப்படியே இருடி கொஞ்ச நேரம்.
சரியான ஆளு தான் நீங்கள். அங்கே பாருங்க, உங்கள் அம்மா வராங்க பாருங்க.
வரட்டும் பரவாயில்ல, அப்படி எல்லாம் சொல்லி என்ன பயமுறுத்தாத. என் மம்மி என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க,
ஏ ஏ கூடவே உங்கள் ஃபாதரும் வராரு பாருங்க.
எல்லாரும் என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்கடி, சும்மா இரு கொஞ்ச நேரம்.
சரி சரி, அழாதீங்க.
நான் எங்கடியா அழறேன், சந்தோஷமா இருக்கிறேன் இப்பதான். I love you Nandini.
பாருடா.
பாக்குறேன் பாக்குறேன். வாழ்க்கை இப்படியே போயிட்டா நல்லா இருக்கும்ல.
எங்கடா இன்னும் அந்த டைலாக்கை காணுமேன்னு பார்த்தேன், போட்டுட்டீங்களா? சரிதான் சரிதான், போனால் நல்லா தான் இருக்கும்.